எல்லாருக்கும் வணக்கம். நாம் அந்த சேனலில் திருக்குறளை பற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறோம். காரணம், திருக்குறள் வந்து தமிழ் மொழியில் எழுதியிருக்கிற ஒரு அறநூல். அது இப்போ இருக்கிற பாமர தமிழர்கள் பேசக்கூடிய தமிழ் மொழியில் இல்லை. அது வந்து ஒரு இலக்கிய தமிழில் கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷத்துக்கு 2500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு நூல். அந்த சமயத்தில் உள்ள தமிழ் மொழி இப்போ இருக்கிற தமிழ் மொழிக்கும் தொடர்பு சம்மந்தமே இல்லை. கிட்டத்தட்ட நிறைய மாறி இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன சொல்லுவோம், கிட்டத்தட்ட அதாவது நம்ம செந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம். செந்தமிழ்னு சொல்கிறோம்னா இப்போ இருக்கிற தமிழ் நம்ம வந்து பேசுகிறது கிட்டத்தட்ட பியூர் தமிழ் கிடையாது. இப்போ பியூர் தமிழ் பேசக்கூடிய ஒரே இடம் யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாணத்தில் தான் அதிகமாக தமிழ் நல்லா பேசுகிறாங்க. அவங்க பேசுகிற அந்த தமிழை இப்போ நாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க நம்மளுக்கு வந்து தமிழ் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அந்த தமிழை புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ பாருங்க, அன்றாடமாக நம்ம எப்படி பேசிக்கிட்டு இருக்கோம்? பஸ் வந்துருச்சு, சைக்கிளில் போகிறோம், மேனேஜரை பார்க்க வந்திருக்கேன், இதெல்லாம் நம்ம தமிழா. ஆனால் இப்போ மிதிவண்டியில் நான் போகிறேன், பேருந்து வந்துக்கிட்டு இருக்கு, மேலாளரை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மள ஒரு மாதிரியா ஒத்து பார்ப்பாங்க. மேனேஜர் பார்க்க வந்தேன்னு சொன்னால் சாதாரணம், மேலாளரை சந்திக்க வந்துள்ளேன் அப்படின்னு நம்ம மேலாளரே நம்மளை பார்த்து சிரிப்பார். அதனால இப்போ இந்த திருக்குறளை நம்ம சாதாரண பேச்சு வழக்கில் பிரித்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு வந்திருக்கு. ரொம்ப சுத்த தமிழில் இலக்கண இலக்கிய தமிழில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறளை சாதாரண பாமரர்கள் பேசி பழகக்கூடிய பேச்சு வழக்கில் அதை பிரித்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற ஐடியா எனக்கு வந்தது. அதனால நான் இந்த முயற்சியில் இறங்கலாம்னு ஒரு நினச்சேன். இது வந்து இது எப்படி நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத பரிச்சாத்தமாக பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம ஜஸ்ட் லைக் that சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்மளா சொல்லிக்க முடியாது.
அதனால் நான் இது வந்து நான் வந்து introduction, அதாவது திருக்குறள் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கான பேச்சு தான் இது. இன்றைக்கி நான் திருக்குறளை சொல்லி அதுக்கு பேச்சு தமிழில் அதுக்கு அர்த்தம் சொல்லிக்கிட்டு இல்லை, இந்த வீடியோவில் இல்லை, அதுக்கு வரக்கூடிய வீடியோக்குள்ள பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்ன ஏன் இது அப்படின்னா, எத்தனையோ பேர் திருக்குறளுக்கு உரை எழுதிருக்காங்க. அது எல்லா உரையுமே ஒரு இலக்கியமான ஒரு லாங்குவேஜில் தான் இருக்குது. ஒரு பாமரமாக சாதாரணமாக பேச்சு வழக்கில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த இப்போ இருக்கிற தமிழ் மொழியில் யாரும் அப்படி உரை எழுதலை. அதை நாம் இப்போ இருக்கிற தமிழ் மொழியில், இப்போ நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிற தமிழ் மொழியில் இதை பிரித்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு முயற்சி பண்ணி பார்க்க போகிறேன். என்ன வரக்கூடிய கிட்டத்தட்ட 1330 திருக்குறள் இருக்குது. 133 அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரத்துலையும் 10 10 திருக்குறளாக திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக ஒரு வரிசை கிரமமாக ஒவ்வொரு குறளாக பார்த்துக்கிட்டு வரலாம்னு இருக்கோம். என்ன இது வந்து நல்லா இருக்கா அப்படின்றத பாருங்கள். நல்லா இல்லைன்னாலும் கழுவி ஊற்றுங்க, நல்லா இருந்தாலும் வாய் விட்டு சொல்லுங்கள். நம்ம இதையும் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் முன்னேற்றிக்கலாமா அப்படின்னு கூட பார்க்கலாம். கழுவி ஊற்றுறீங்கிறதுக்காக வேண்டி நிற்காது, பாராட்டுறீங்கன்னா உற்சாகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.